ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்பவே நேச்சுரலான சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு natural home remedy வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே ஈஸியாக நமக்கு வீட்டில் கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் நல்லா ஒரு கைப்பிடி போல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வெங்காயத்துலேருந்து தோலை உரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டும் ஒரு 10 பல் போல் பூண்டு உரித்து நம்ம எவ்வளோ தோல் வருமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், ஒரு 5-6 எலுமிச்சை இலை, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த இலைகள் அதுக்கப்புறம் இந்த தோல் எல்லாம் கையில் வச்சு சின்ன சின்னதாக நம்ம கிழிச்சிக்கலாம். அதாவது கையில் வந்து கசக்கி நம்ம குட்டி குட்டியாக வந்து கிழிச்ச அளவுக்கு இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெமடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமான முடி தான் வெள்ளையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட யூஸ் பண்ணவே தேவையே இருக்காதுங்க. ஆனால் நிறைய வந்து வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போல் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு முடியெல்லாம் கருப்பாயிடுச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கிடையாது. வருஷத்தில் ஒரு தடவை பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் அடிக்கடி வந்து ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே இருப்பீங்க, வாரத்தில் வந்து 2 தடவை போல் ஹேர் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட 3 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணலாங்க, அவ்வளோதான். நீங்கள் மாதத்துக்கு 3 தடவை 4 தடவை அந்த மாதிரிலாம் இந்த ரெமெடி பண்ண வேண்டியதில்லை. ஒரே ஒரு தடவை பண்ணிங்கனாலே போதும், நல்ல சேஞ்சஸ் தெரியும். இப்போ இதை எல்லாத்தையும் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கையில் சின்ன சின்னதாக கட் பண்ணி அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வறுக்கணும். எந்த அளவுக்குன்னா இது முழுசாக நம்ம எவ்வளோ வறுத்தாலுமே ஃபுல்லாக வந்து ரெடியாகி வராது. அதனால இது நம்ம 2 ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி இந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாகவே இருக்குது. கருவேப்பிலையும் சரி, எலுமிச்சை இலையும் சரி. நீங்கள் காஞ்ச இலையாக யூஸ் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல, மரத்துலேருந்து காஞ்ச இலையாக எடுத்து பயன்படுத்துங்கன்னா இன்னும் சூப்பர். எலுமிச்சை மரத்தில் வந்து இலை காஞ்சி கீழே கொட்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்ல வேலை செய்யும். அதே போல் தான் கருவேப்பிலையும். கருவேப்பிலை வந்து நம்ம அப்படியே கொத்தாக வந்து வச்சுருக்கோம், அப்படியே வந்து காஞ்சி போயிடுச்சுன்னா நீங்கள் அதை வந்து உருவி கூட இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுக்கும் போது என்ன ஆகுனா கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். கடுகு கருஞ்சீரகம்லாம் பொரிஞ்சு வந்துடும். நமக்கு வெந்தயமும் நல்லா வறுபட்டுரும். இந்த தோலை வந்து நம்ம நல்லா வறுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு கையில் எடுத்து உடச்சோம்னா அது வந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி வறுபட்டு வந்திருக்கணும். இப்போ வந்து ஓரளவுக்கு இது ஓகே. இதை நம்ம அப்படியே எடுத்து இறக்கி வச்சு சில்லுன்னு ஆன அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு தடவை அரைச்சி எடுத்த அப்புறமா இதை மறுபடியும் நாம் இதே ப்ராசஸ், அதாவது இப்போ எப்படி வறுத்து எடுத்தோமோ அதே போல் இதே கடாயில் போட்டு இன்னொரு தடவை வறுத்து எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட இரும்பு கடாயோ இல்லை இரும்பு பாத்திரமோ இருக்குது அப்படின்னா அதில் யூஸ் பண்ணுங்கள், நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து வீட்டில் இரும்பு பாத்திரம் வச்சில்ல, அதனால் நான் வந்து இதில் வந்து செய்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வறுக்க வறுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு வறுபடணும். முடிஞ்ச வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு மிக்சியில் போடும்போது ஈஸியாக வறுபட்டு வரும். இது வந்து ஒன்றும் அதிகமாக வறுத்தா என்ன ஆகும்னா மிக்சியில் நமக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். இது நம்ம எப்படி அரைச்சாலுமே அது ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக தான் இருக்கும். நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் பண்ணும்போது தான் இது முழுசாகவே ரெடி ஆகும். அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தலையில் வந்து நிறைய டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேண்ட்ரஃப்காக ஒரு சில இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணலாம். அது என்னென்னா ரெமெடி யூஸ் பண்ணும்போது நான் வந்து சொல்கிறேன், அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த டைமில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து சூடாக இருந்தது, சில்லுன்னு ஆகிடுச்சு, நல்லா மொறுமொறுப்பாகவும் தெரியுது. இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் டீத்தூள், நார்மல் டீத்தூள் தான், மசாலா டீத்தூள் சேர்க்காதீங்க. இப்போ அதை அப்படியே எடுத்து அரைச்சி அப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். மறுபடியும் அதே கடாயில் போட்டு நம்ம இதை இன்னொரு தடவை நல்லா வறுத்துக்கலாம். இந்த தடவையும் அதே போல் தான் நமக்கு நல்லா முழுசாக வந்து இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். இப்போ நம்ம வறுக்கும் போது என்ன ஆகும்னா ஓரளவுக்கு சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா வந்து சேஞ்ச் ஆயிரும். கலர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் black கலரில் நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு இதை நம்ம நல்லா வறுத்துக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே வறுத்து வரதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்துடும். மோஸ்ட்லி வந்து நிறைய வந்து ஹேர் டை பண்ணுறவங்க என்ன ஆகும்னா ஹேர் டை யூஸ் பண்ணால் முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அதை விட ஒரு சிலருக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காது, ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனை இருக்கும். ஆனால் வெள்ளை முடி வந்து நம்ம வயசானாதான் வரும்னு கிடையாதுங்க. இளநீரையே வந்து நம்ம இதை வச்சு சரி பண்ணலாம். இளநீரை குட்டி பசங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வெள்ளை முடியாக இருக்கும். இப்போல்லாம் ப்ரௌன் கலர் பண்ணுறது ஸ்டைல் ஆகிடுச்சு. ஆனால் வெள்ளையாக இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு கிண்டல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. கிண்டல் பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம், நம்ம அதெல்லாம் கண்டுக்காமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சில குழந்தைங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வறுத்த அப்புறமா அதே போல் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பவுடர் இன்னொரு தடவை பண்ணிவிட்டு இப்போ இந்த பவுடரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து ஜஸ்ட்டு எங்கேயோ ஒரு ஒரு முடி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது அளவுக்கு போதும். நீங்கள் ஃபுல்லாகவே தலை ஃபுல்லாகவே இருக்குன்னா நீங்கள் இது மொத்தத்துலேருந்து பாதி அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள்.
இப்போ இதில் கடுகெண்ணெய் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக சேர்த்தோம்னா கொஞ்சம் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா இது என்னென்னா திக்கு திக்காக வந்து கொதற கொதறவாக நமக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது நம்ம எவ்வளோ வந்து எண்ணெய் வந்து தடவிக்கிறோமோ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணும்போதும் ரொம்ப ஈஸி தான். நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க இன்றைக்கி அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து சுத்தமாக இருக்குது, எண்ணெய் போடலை, ஒரு 2-3 நாள் கழித்து கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஹேர் வாஷ் பண்ணி அன்றைக்கே பண்ணணும்னு கிடையாது. தலை நல்லா காஞ்ச அப்புறமா எண்ணெய் அப்ளை பண்ணலை அப்படின்னும் போது தலை வந்து சுத்தமாக இருக்கும்போது இதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. நைட்டில் அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா ஒரு 12 மணி நேரம் கேப் விடணும். அதனால் நீங்கள் வந்து பகலில் அப்ளை பண்ணிங்கனாலும் ஈவினிங் வந்து தலை வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ஈவினிங் டைமில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தலை ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கவர் வந்து போட்டு கட்டி விட்டுருங்க. இல்லை நீங்கள் டவல் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டவலை வச்சோ கட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுடுங்க. காஞ்ச அப்புறமா வந்து நீங்கள் தலையில் கவரோ இல்லை டவலோ வச்சு கட்டிட்டு அப்படியே வந்து தூங்கிடுங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல வேலை செய்யும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எப்படி எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே போல் நீங்கள் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு லைட்டாக தான் இருக்குன்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணாலுமே போதும். அப்படி நிறைய இருந்தாலுமே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து முடி கருப்பாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு தடவை வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்ல வேலை செய்யும். நான் மோஸ்ட்லி வந்து இந்த அளவுக்கு அதிகமாக வேலை இருக்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். ரெமெடிஸ் ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் சொல்லுவேன். இது வந்து கொஞ்சம் நல்ல வேலை செஞ்ச ஒரு ரெமெடியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் அப்லோட் பண்ணுறேன். இதை அப்படியே நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த பவுடர் வந்து ஒரேடியாக நிறைய பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் அந்த எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.